இருப்பா இரு. என்ன இல்லப்பா, விஷமே விஷத்தை முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு. இன்னும் பத்து வருஷத்துக்கு இவர் சாவே இல்லை.
ஐயோ,
எவன்டா பத்து வருஷத்துக்கு பெப்ப பெப்ப இருக்க முடியும்? உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
சக்கரை வியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். உலகத்திலேயே பொழைச்சுக்கிட்டது இவன் ஒருத்தன் தான்.
அவன் தானே சாகுறான். உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் செத்துருவான்னு தானே கொடுத்தேன்.
வந்தமா சாப்பிட்டமா சொத்தை பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் சாகட்டும் தானே கொடுத்தேன்.
ஏய், நல்லா யோசனை பண்ணி பாரு. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம். ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம், ஒன்னாவே வெளியே வந்தோம். நல்லா யோசனை பண்ணு, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன். உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, நடந்தது நடந்து போச்சு. இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம்.
எப்படிடா கிளம்ப முடியும்? நான் தான் அவன் கண்ணத்தோட கண்ணை வச்சு போட்டோ எடுத்துட்டேன். நான் எங்க போனாலும் பேப்பர்ல போட்டு புடிப்பானே. உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அந்த கிழமை இப்படி மோசம் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல.
அவன் மோசம் பண்ணல, கம்மு நாட்டி நீ மோசம் பண்ணிட்டடா. ஏய், உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இப்ப பேசிட்டே என்னத்தை கிழிக்க போறீங்க? பேசாம ஊமையாவே இருந்துருங்க.
ஐயோ, யாரு?
ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்ன தாத்தா கூப்பிட்டீங்களா?
சுந்தரம், ஏழு வயசுல என் பேரன் காணாம போனப்போ காது குத்தாம விட்டுட்டேன். அதான் ஆசாரி வர சொல்லியிருக்கேன். அந்த காதை குத்தி விடுவோம்ப்பா.
குத்துங்க.
அப்படி சொல்லக்கூடாதுப்பா, நம்ம ஜாதி வழக்கப்படி காது குத்தி இருக்கணும். ஆசாரியா, இதுல ரெண்டு ஜோடி இருக்கு, நல்லதா பார்த்து என் பேரன் காதுல போட்டு விடுங்க.
ஓடுறாரு ஓடுறாரு. Oh my God. ஐயோ,
பே பே பே
அவருக்கு குத்த சொல்றியா? நல்லது குத்துங்கப்பா.
வேணாம் வேணாம்.
பே பே
அவனுக்கும் குத்தி விட்டுறீங்களா? குத்துங்க குத்துங்க.
ஐயோ விடுங்கய்யா, ஐயோ ஐயோ, அட சண்டாளீங்களா. ஐயோ ஐயோ.
ஏண்டா முள்ளம்பண்ணி தலையா, நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆகி போச்சு?
எப்படி ஆயிப்போச்சு?
முழு தேங்காயை நாய் உருட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல, அனுபவிக்க முடியல.
நீங்களும் அந்த கிழவன கட்டில ஒன்னா தானே படுக்கிறீங்க?
ஆமா,
கட்டி புடிச்சு முத்தம் கொஞ்சம் மாதிரி கழுத்தை புடிச்சு நெரிச்சிருங்க.
நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்ப ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கிறேன். என்ன ஒரே அடியா தூக்குல தொங்குலான்னு முடிவு பண்ணிட்டியா?
சுப்பிரமணி,
அப்பே அப்பே.
என்ன சுப்பிரமணி, இவன் ஏன்டா தண்ட சோறை சாப்பிட்டுட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு அலையறான்?
பே பே
அனுப்பிச்சிட வேண்டியதானே?
பே பே
பஸ் செலவுக்கு அஞ்சு பத்து கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
பே பே ஊ ஊ ஊ.
ம்
வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
உங்க உடம்பு குணமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
எல்லாம் என் பேர வந்த நேரம்.
ஆமா ஆமா, இல்லனா சக்கரை வியாதி இருக்கிற நீங்க ஜாங்கிரி சாப்பிட்டு பிழைக்க முடியுமா? போலாம் போலாம்.
என்னையா கிளி பேசுது?
நாக்க உரிச்சிட்டேன்ல, அதான் பேசுது.
ஓஹோ, அப்ப என் பேரனுக்கு நாக்க உரிச்சிட்டா பேச்சு வந்துருமா?
அட உரிச்சுதான் பாருங்களேன். ஐயோ,
டேய், ஏன் நாக்கியா உரிக்கிற? தோலை உரிக்கிற மாடு.
சொத்து வருதுல, நாக்கு போனா பரவாயில்ல.
சொத்து வருதா? எதிரில நாய் வருது பாரு.
ஐயோ,
கடிச்சு போடுடா. டேய் சப்த ஏண்டா கீரி புள்ள தலையா, ஜெயில்ல உண்டை கட்டி தின்னதை மறந்துட்டியா? இப்ப கொத்தோட திராட்சைய குதிச்சு குதிச்சு திங்கிறீங்களோ? நிறைய திராட்சை மாதிரியா?
இங்க பாருங்க, நரி கிரின்னு அனாவசியமா பேசாதீங்க. எங்க பரம்பரை நல்ல பரம்பரை, சொந்த ஊரு ராஜபாளையம்.
இன்னொன்னுக்கு ராஜபாளையம் தான்.
யாரு?
இவ்வளவு உயரமா இருக்கும், இவ்வளவு நீளமா இருக்கும், புடிச்சதுன்னா அப்புன்னு இங்கதான் புடிக்கும்.
விளையாடுறீங்க.
ஆமா, இவர் பெரிய மாமா, நான் மச்சான். விளையாடுறதுக்கு எட்டி போனா ஜெயில இருந்த நாய.
ஆமா, நீங்க மட்டும் மைசூர் மகாராஜா பேலஸ்லயா இருந்தீங்க.
பேசாத பஞ்சத்.
பெரியவர் கீழே கூப்பிடாருங்க.
எதுக்குடா கிளம்பு கூப்பிட்டா? கூட யாராவது இருக்காங்களா?
இருக்காங்களே.
நல்லா இது வரைக்கும் மிஷின் போட்டு முடி வெட்டி போலீஸ் லெவல்ல.
போலீஸ்னா எனக்கு தெரியுமே.
ஆமாமா, எனக்கு முன்னாலே ரெண்டு தடவை போயிட்டு வந்தவனாச்சே, உனக்கு தெரியாதா? டேய், திராட்சை திங்கிற ஞாபகத்துல என்ன வம்புல மாட்டி விட்டுறாதடா.
அதெல்லாம் இல்ல, நல்ல சுபகாரியம் வாங்க.
சுபகாரியம்மா.
தம்பி, நம்ம ஊம பயிலுக்கு கட்டி போடலாம்னு அந்த பொண்ணை வர சொன்ன, பிடிச்சிருக்கான்னு கேளு.
பொண்ண புடிச்சிருக்கான்.
பே பே அ பே அ பே அ பே.
பொண்ணுக்கு சீட்டாட தெரியுமான்னு கேக்குறாரு.
பே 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 பே.
ஓஹோ, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேக்குறாரு.
ஆமா ஆமா பே ஆ பே ஆமா பே.
இந்த பொண்ணு பாட்டு பாடுனா ஊமை எனக்கு விளங்கிற போகுதா?
அது என்னமாங்க, பாட்டுனா இவருக்கு ரொம்ப பிடிக்கும், பாட சொல்லுங்களேன்.
பே பே பே.
கேக்குறேன் கேக்குறேன் கேக்குறேன்.
பா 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 பா.
என்னடா யோசிக்கிறான்? ஊமை எனக்கு ஊமை பொண்ணோட கட்டணும், அதானே நியாயம்.
Correct correct.
பே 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 பே
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க.
உன்னை உரிச்சிட மாறு படுவா, நீ எங்க ஒண்ணா விட மாட்டேன். கரெக்ட் கரெக்டா சொல்ற.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
கூட இருந்த குழி தோன்ற, நீ குழி தோன்ற குழி. ஏண்டா அந்த கழுட்டு கம்பு நாட்டி வாய் பேசாத ஊம பொண்ணை எனக்கு கட்டி வைக்க பாக்குறான். நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? அட பாவி, நீ தெண்ட சோறு திங்கிறதுக்காக என்ன பழி வாங்கிட்டியாடா.
ஐயோ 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 ஐயோ.
ஊம பொண்ணா எனக்கு, என்ன ஊம பொண்ணை கட்டி வைக்கிற அவளோட நான் என்ன பேசுவேன்?
என்னடா சொன்னா ஊமைய?
சில விஷயங்கள் சொன்னாரு.
வெளியே சொன்னாலும் பெப்பே தான், உள்ள சொன்னாலும் பெப்பே தான். அந்த பெப்பே இங்கேயே வச்சு சொல்றது.
சில பெப்பெல்லாம் உள்ள வச்சுதான் சொல்ல முடியும்.
உள்ள சொன்ன பப்பே என்னடா?
பொண்ணு ஊமையா, அவருக்கு பிடிக்கலையா?
ஏண்டா நீயே ஊமை, உனக்கு மேடை பாடகி பொண்டாட்டியா வரணுமா?
அது இல்லைங்க, அவர் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
போடா போடா. ஏண்டா ஊமையனே என் ஊம தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கலன்னா வேற யாரா பண்ணிக்குவா? என்னடா கேப்ப? கொல்லணும்டா, அவுட்டணும்டா, நார் நாரா கிழிக்கணும்டா. மூஞ்சிய பாரு, மூஞ்சிய மனசு ஆறடா.
அப்பா
என்ன ஆச்சு?
என் நிலைமைய பாத்தியாடா? உன் பேச்ச கேட்டு நடிச்சு தெருவுல வர போறவெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறான். என் மூக்கில் ரத்தத்தை பாத்தியாடா? எனக்கு நல்லா தமிழ் தெரிஞ்சு கூட ஐயோ அம்மான்னு தமிழ்ல சொல்லி அழ முடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டியேடா. உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண?
நல்லதுக்கு தானே பண்ண.
உன் சொத்தை நான் அபகரிச்சனா?
இல்லங்க அண்ணே.
இல்ல உன் தலையில தீ வச்சனா?
இல்லண்ணே.
உனக்கு என்ன துரோகம் பண்ண?
இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க?
என் மூஞ்சியில காயமான மாதிரியே உன் மூஞ்சிலையும் காயமாகணும். அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல் எடுத்து குத்தி விட்டான்?
அது வந்து அங்க வரங்க போலீஸ் ஓடிதானே.
எங்க? டேய் ஓடாத.
ஜனங்க இருக்காங்க, பேசாதீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, திறத்துறாரு.
என் பேரன் கடிச்சிட்டான்னா நாக்குல வேலு குத்தி முதுகுல அழகு குத்தி தேர்காவடி இழுக்க சொல்றேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் இது.
நல்லா சாப்பிடுங்கண்ணே. ஓ, உங்களால சாப்பிட முடியாதுல்ல, உங்களுக்கு எல்லாம் நான் சாப்பிடுறேன். வலிக்குதானே, என்ன பண்றது, உங்க தாத்தாவோட வேண்டுதல். ஐயோ முருகா, மிதிக்காதீங்க முருகா.
இங்க பெரியசாமி யாருங்க?
நான் தான். என்ன விஷயம்?
நான் ஜெயில இருந்து வரேங்க. உங்க பங்காளி சின்ன கருப்பன் ஜெயில இல்ல, அவர் நீங்க குணமானதை பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வர்றேன்னு உங்கள்ட்ட சொல்ல சொன்னாரு. டேய், நீ இளையராஜா போல.
அவன் என் பேரங்க. அவன் ஏன் இளையராஜா கிட்ட போனோம்?
அவன் நல்லா பாடுவாங்க.
பாடுறதா? அவன் ஊமைங்க.
யாரு ஊமை? அவன் ஜெயில இருந்தவங்க. நான் தான் வாடேன்.
ஜெயில இருந்தானா?
ஓடியாந்துருக்க
பஸ் வருதா பாரு, ஏறி போயிடலாம்.
யாரும் கூட வராது, சீக்கிரம் ஓடியாங்க.
கழுத வந்தாலும் ஏறி போயிடலாம்டா.
ஓடியாங்க ஓடியாங்க.
வேல் முருகா, வேல் முருகா, வேல் முருகா.
ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலையும் நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன். இளையராஜாவை பார்த்து மைக்க பிடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலங்க மாட்டி விட்டுட்டேன்.
ஐயோ,
ஏண்டா ஊனமற்ற ஊமையா நடிச்சு கிழவன் சொத்தை எல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன?
அநேகமா ஆயுள் தண்டனை தான்.
அநேக இல்லைன்னா கேட்டுக்கிட்டியா?
தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை.
சொன்ன கையோ துறையா அடிக்கிறான்.
Open the door.
இந்தாப்பா வழிக்கோ ரெண்டு ரெட்டுப்பா.
நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே.
சபாடா. ம் ம் என்னப்பா இது வழிக்க எழுதி கேட்டா எடுத்து வச்சிட்டியே. இந்தாப்பா நீயாவது வழிக்க ஒரு எழுதி வெட்டுப்பா. என்ன பாக்குற? என்னங்கடா எழுதி கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? வர போறதுக்கெல்லாம் எழுதி வெட்டி வெட்டி குடுக்கறீங்க. நான் காசு கொடுக்கல, நான் ஓசியா கேக்குறேன். வெட்டுடா நாயே நாயே.